ஸோ ஹாய் விலர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சாண்ட்ரோவோட அப்கிரேட் சீரிஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேஜராக ஒரு விஷயத்தை வந்து மாற்றுறதுக்காக தான் நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Erode இல் இருக்கக்கூடிய Car Plus ஆக்சரிஸ்க்கு தான் வந்து நம்ம வந்திருக்கோம். ஆல்ரெடி இந்த ஆக்சரிஸ் ஷாப்பை பற்றி நம்ம ஒரு டீட்டெயில்டு வீடியோ வந்து பண்ணியிருக்கோம். ஸோ எதை பற்றி அப்படின்னா சீட் கவர்ஸை பற்றி. ஸோ இன்றைக்கும் நம்ம காரில் சீட் கவர் அப்கிரேட் பண்ணுறதுக்காக தான் மெயினாக இங்கே வந்திருக்கோம். ஸோ ஒரு காரோட சீட் கவர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அது நம்ம கம்ஃபர்ட்டுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுவும் இல்லாமல் நம்ம ஹெல்த்துக்குமே அந்த சீட் கவர் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ இன்றைக்கி அதை அப்கிரேட் பண்ணுறதுக்காக தான் இங்கே நம்ம வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஸோ Car Plus ஆக்சரிஸில் பார்த்தீங்க அப்படின்னா காருக்கு தேவையான எல்லா ஆக்சரிஸும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரி, நான் ஏன் Car Plus ஆக்சரிஸில் சீட் கவர் மாற்றுறதுக்காக வந்தேன்? ஸோ ஆல்ரெடி நம்ம டெலிகேட்டடாக ஒரு வீடியோ வந்து பண்ணியிருக்கோம் இவங்களோட சீட் கவர்ஸை பற்றி. உங்களுக்கு தேவையான, நீங்கள் எந்த கார் வச்சுருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான கலர்லேயும் சரி கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி உங்கள் காருக்கு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்ஃபர்ட் ரிலேட்டடாகவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் சீட்ஸ்க்கு வந்து அப்கிரேட் எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த கார் ப்ளஸில் ஸோ இவங்களோட ஃபேக்ட்ரியை போய் நம்ம விசிட் பண்ணுவோம். ஸோ இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம ஃபேக்ட்ரிக்கு போவோம். ஓகே, நம்ம கார் ப்ளஸோட சீட் கவர் மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஆக்சுவலாக இப்போ வந்து டைம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் 7 மணி பக்கம் ஆகுது. அதனால் க்ளோஸ் பண்ணுற சுச்சுவேஷனில் இருக்கனால இங்கே நிறைய ஸ்டாஃப்ஸ் வந்து ஒர்க் பண்ணல. ஸோ நம்ம ஏன் இங்கே வந்தோம் அப்படின்றதுக்கான மெயின் காரணம் சொல்லியாச்சு. இவங்க சீட் கவர்ஸை வந்து அந்த காருக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி அவங்க சீட்ஸில் வந்து ஃபிட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சீட்லாம் வந்து கலட்டி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ நிறைய ஆக்சரிஸ் கடைகளில் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா கார்லேயே வச்சு இந்த சீட் கவரை இதுக்கு மேலேயே வந்து போட்டு கொடுத்துருவாங்க. பட் இவங்க அப்படி கிடையாது. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஓஜி சீட் கவர்ஸை வந்து பிரிச்சுட்டு தான் ஸோ இவங்க வந்து ஒர்க்கே வந்து பண்ணுறாங்க. ஸோ நம்ம காரோட சீட் கவர் பழசு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள், எந்த கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இமேஜ் பார்த்தீங்க அப்படின்னா சீட் எல்லாமே பிரித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் பழைய கார் தான் நம்மளோட சாண்ட்ரோ. ஸோ அதோட சீட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே மோசமாயிடுச்சு. இதில் உட்காந்து ட்ராவல் பண்ணுறதே வந்து ரொம்பவே கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அதிகமாக நான் சமீபத்தில் சொல்லியிருந்தேன், சிஎன்ஜி ஃபிட் பண்ணதுக்கப்புறம் அதிகமாக சாண்ட்ரோவில் வந்து ட்ராவல் பண்ணுறேன், அதனால தான் இந்த காரில் அப்கிரேட்லாம் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு வந்து நல்லா சீட் வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் நம்மளால் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நம்ம இங்கே வந்து ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா கொரியன் நாப்பா மெட்டீரியல்ஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா Mongolian leather, so Mongolian artificial leather, so அது பயன்படுத்தி தான் வந்து இவங்க சீட் கவர்ஸை வந்து உருவாக்குறாங்க. ஸோ நம்மள்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சும்மா ஒரு சாம்பிள் பீஸ் மட்டும் இருக்குது. இவங்களோட மெட்டீரியல் ஆக்சுவலாக பாருங்கள், இது வந்து ஒரு லேமினேஷன் மெட்டீரியல் இது. ஸோ குஷனிங்கும் பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்கும், ஒரு லேமினேஷன் மெட்டீரியலாகவும் இருக்கும்.
யூஸ்வலாக எல்லா ஆக்சரிஸ் கடைகளையும் பார்த்தீங்க அப்படின்னா Seat cover அப்படிங்கிறது வெறுமனே இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த ஆர்டிஃபிஷியல் லெதர் மட்டும்தான் வரும். பட் இவங்க வந்து லேமினேஷன் மெட்டீரியலாக யூஸ் பண்ணுறனால பார்த்தீங்க அப்படின்னா ஹீட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பொதுவாகவே நம்ம காரை வெயிலில் நிறுத்துவோம், திரும்ப சீட்டில் போய் உட்காரும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ உட்காரும் போது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும்.
ஸோ அது மாதிரியான மெட்டீரியலை நீங்கள் Seat cover போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா.
ஸோ உங்களுக்கு ஹெல்த் பிரச்சனை அப்படிங்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா இதனால கம்மியாகும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மெட்டீரியலில் Seat cover போடணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னே சொல்லுவேன். இப்போ இங்கே ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மெட்டீரியல்ஸ் வச்சுருக்கிறத பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்கு தேவையான கலர், உங்களோட டேஷ்போர்டுக்கு இன்டீரியருக்கு என்ன மாதிரி கலரில் வந்து பண்ணால் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களோ அது மாதிரியான கலரில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து மெட்டீரியல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவையான கலரில் உங்களோட Seat கவரை வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துக்க முடியும். உங்களுக்கு தேவையான டிசைன்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து Seat கவர்ஸ் வந்து வாங்கி கொள்ளவும் முடியும். ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் காருக்கு தகுந்த மாதிரியே ஸ்டிச் பண்ணி உங்கள் காரில் வந்து ஃபிட் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. ஸோ கம்ஃபர்ட் லெவல்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இதனால் வந்து பெட்டராகவே இருக்கும் அப்படின்னே சொல்லுவேன். ஸோ இங்கே வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா காருக்கான ஒரு மாடல் தான் வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ கட்டிங்க்கான மாடல் தான் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஃபுல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த விதமான காராக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்கள்ட்ட நீங்கள் கொடுத்து Seat கவரை வந்து ஸ்டிச் பண்ணி உங்கள் காருக்கு வந்து மாட்டிக்கொள்ளவும் முடியும்.
ஸோ கிட்டத்தட்ட 1 மந்த் ஆகுது நம்ம Seat கவர்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணி. ஸோ இப்போ எப்படி இருக்குது இந்த ஒரு மாதம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா, ஸோ ரொம்ப ஹானஸ்ட்டாக நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் என்னை வந்து நம்பலாம். அந்த லெவலுக்கு சீட்டோட குஷனிங் லெவல்ஸ் வந்து ரொம்பவே மாறி இருக்குது. ஸோ குஷனிங் ரொம்ப மாறி இருக்குது. முன்னாடி வந்து நான் சீட்டுக்கு மேலே வந்து ஒரு பில்லோ ஒன்று போட்டு அது மேலே தான் உட்காந்து ஓட்டுவேன். ஏன்னா குஷனிங் ரொம்ப இல்லை, ஹார்டாகிடுச்சு அப்படிங்கிறனால. பட் இதோட குஷனிங் லெவல்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராகவே மாறி இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ முன்னாடியை விட அந்த ஹீட்டெல்லாம் வந்து தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக நீங்கள் என்னை நம்பலாம். ஏன் அப்படின்னா என்னோடய பார்க்கிங்கே வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வெயிலில் வெளியில தான் வந்து என் காரை வந்து நிறுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் நான் வந்து Seat கவரை மாற்றணும்னு முடிவு எடுத்தது. ஏன்னா காரை இந்த மாதிரி வெயிலில் நிப்பாட்டிட்டு திருப்பி உள்ளே வந்து உட்காரும் போது ரொம்ப ஹீட் வந்து ஜென்ரேட் பண்ணும். பட் இது வந்து முன்னாடியை விட இப்போ ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம், அந்த Seat கவர்ஸ்லாம் மாற்றினதுக்கு அப்புறம். ஸோ அதனால் Seat கவர்ஸோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்டிச்சிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. பேட்டர்ன்ஸு, டிசைனு எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ காரில் வந்து யாராவது உட்காந்தாங்க அப்படின்னா வெளியில் கார் வந்து பழசாக இருக்கும், பட் இன்டீரியர் ரொம்ப புதுசாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. நிறைய பேர் கேட்டிருக்காங்க Seat கவர்லாம் எங்கே மாற்றுனீங்க, ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்றது போல். ஸோ இவங்க Seat கவர்ஸ் மட்டும் பண்ணுறது கிடையாது. ஸோ ஸ்டேரிங் கிரிப் லெதர் ஃபினிஷில் வேணும் அப்படின்னாலுமே ஸ்டேரிங் கிரிப் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இல்லை டேஷ்போர்ட் நீங்கள் லெதர் ஃபினிஷு சாஃப்ட் டச் மெட்டீரியலில் இருக்கிற மாதிரி வேணும், ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கிற மாதிரி காரோட இன்டீரியர் வந்து ரொம்ப ப்ரீமியமாக தெரியணும்னா ஸோ சாஃப்ட் டச் மெட்டீரியல் இருக்கிற மாதிரி லெதர் ஃபினிஷ் டேஷ்போர்ட்ஸ் பண்ணுறாங்க, அப்போல்ஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஸ்டேரிங் கீழே இருக்கக்கூடிய இந்த லெதர்ஸ் எல்லாமே உங்கள் Seat cover டிசைனுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கார் ப்ளஸ்ஸை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நான் ப்ரீமியம் ப்ரீமியம் 2-3 தடவை சொன்னதுக்கான காரணம் இதோட விலையும் கொஞ்சம் ப்ரீமியமாக தான் இருக்கும். 4000 5000க்கு Seat கவர்ஸ் கிடைக்கிது, நான் ஏன் இதை கொடுத்து வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உண்மையிலே இதை நீங்கள் ஃபிட் பண்ணீங்க அப்படின்னா அதோட குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது, கம்ஃபர்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டாவது ஹீட் பெருசாக ஜென்ரேட் பண்ணுறது கிடையாது. இதனால் நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. ஸோ அதனால தான் நான் இதை வந்து 2-3 தடவை சொல்கிறேன்.
ஸோ இதே மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்கள் சீட் கவர்ஸை நீங்கள் மாற்றணும்னு விருப்பப்படுறீங்க, இல்லை டேஷ்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா லெதர் ஃபினிஷில் இருக்கிற மாதிரி மாற்றணும்னு விருப்பப்படுறீங்க, இல்லை அப்போல்ஸ் வந்து மாற்றணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா Erode இல் இருக்கக்கூடிய Car Plus Accessories வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பெரியார் நகர் 80 ஃபீட் ரோட்டுக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட கடை வந்து அமைஞ்சிருக்கு. இவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இப்போ டிஸ்பிளேலையும் ஷோ ஆகும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை Tamil Wheels Manikandan. நன்றி, வணக்கம்.